வணக்கம் நண்பர்களே. இந்த S T K four zero two nine five zero இது வந்து ஃபைவ் சேனலுக்குள்ள S T K I C. இந்த ஐசி ஒரிஜினல் ஐசியா இல்லை டூப்ளிகேட்டான்னு சொல்லி இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். மார்க்கெட்டில் இதிலேயே பார்த்தீங்கன்னா டூப்ளிகேட்டும் வருது. இப்போ நான் யூஸ் பண்ண ஐசியில் இந்த ஐசி ஒரிஜினல் ஐசின்னு சொல்லியிருப்பேன். இந்த ஐசியை பொறுத்தளவுக்கு நம்ம ஒரிஜினல் ஐசின்னு நான் எப்படி சொல்கிறேன்னு நான் ஆல்ரெடி எப்படின்னு சொல்லியிருப்பேன். என்னன்னா, எந்த ஒரு ஒரிஜினல் ஐசியாக இருந்தாலும் இந்த டாட்டுன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து அழுத்தமாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி வர்றது பூராமே ஒரிஜினல் ஐசி தான் சொல்லியிருப்பேன். ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபினிஷிங்கில் இருக்கும். இதே இது இன்னொரு ஐசி காட்டுற பாருங்க. இது ஒரு S T K two zero three eight அப்படிங்கிற ஒரு ஐசி. இதை வந்து ஒரு கம்பெனி இன்டகிரேட் ஆம்பிளிஃபயரில் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தது. இதுவும் பார்த்தீங்கன்னா அந்த ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா ஒரே சேமாக தான் இருக்கும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரிஜினல் ஐசியில் நான் சொன்ன மாதிரி அந்த டாட் இருக்கும் பாருங்க, இருக்கா? ஒரு சின்ன பீஸ் கூட இல்லாமல் கரெக்டாக அந்த டாட்டு உங்களுக்கு பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி மார்க்கெட்டில் கிடைக்கிறத இந்த ஐசியில் அந்த டாட் வந்து அழுத்தமாக இருக்குது. இப்போ நான் இந்த ஐசியை பொறுத்தளவுக்கு ஒரு சேனல் அவுட் ஆயிடுச்சு. எப்போயுமே எஸ்டிகே இருந்தாலும் எதாக இருந்தாலும் ஒரிஜினல் ஐசியை நீங்கள் யூஸ் பண்ணாலும் கரெக்டான மேட்சிங்கான ஸ்பீக்கர் நீங்கள் யூஸ் பண்ணாமல் இருந்தாலும், அல்லது ஸ்பீக்கர் அவுட்டில் ஒரு ஷார்ட் பண்ணியிருந்தாலும், அல்லது வோல்ட்டு கூட கொடுத்தாலும் இந்த மாதிரி இதுக்கு ஒரிஜினல் ஐசியை நீங்கள் யூஸ் பண்ணாலும் கம்ப்ளைண்ட் வரத்தான் செய்யும். இந்த மாதிரி இதில் இதில் ஒரு சேனல் அவுட்டு. இப்போ நான் இதில் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்களா, இது பக்கா ஒரிஜினல் ஐசி. இதில் நல்லா கவனித்து பாருங்கள், உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க கிட்ட. ஒரிஜினல் ஐசியில் இந்த மாதிரி கருப்பு பெயிண்ட் மாதிரி அடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா. இது வந்து ஒரு கார்பன் கோட்டிங்கு. இது வந்து என்னென்னா இதான் ரெசிஸ்டர். இது எல்லாமே இந்த இது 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 எல்லாமே ரெசிஸ்டர். நம்ம மார்க்கெட்டில் கிடைக்கிற நார்மலாக உள்ள ஐசிலெலாம் பார்த்தீங்கன்னா இந்த ரெசிஸ்டர் பார்த்தீங்கன்னா எஸ்எம்டி டைப்பில் போட்டிருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா நல்லா கவனிச்சு பாருங்கள், பெயிண்டிங்கில் போட்டிருப்பாங்க. இப்போ ஒரு ஐசி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது பக்கா ஒரிஜினல் ஐசி. இது S T K four five nine, ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இதுதான் ஃபேமஸான ஐசியாக இருந்துச்சு. இந்த ஐசிலையும் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி பாருங்க, ரெசிஸ்டர் பூராமே கார்பன் கோட்டிங் மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. தெரியுதா உங்களுக்கு? தெரியும் நினைக்கிறேன். இந்த இந்த கோடு இது பக்கா ஒரிஜினலு. ஐசி நம்பர் பார்த்தீங்கன்னா S T K four five nine number. இப்போ இந்த மாதிரி மார்க்கெட்டில் கிடைக்கிறதுல இந்த ஐசி வந்து இப்போ பக்கா ஒரிஜினல் ஐசி வருது. இதுலேயே டூப்ளிகேட்டும் வருது. நீங்கள் செக் பண்ணி தான் வாங்கணும். அவ்வளோதான் நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு சொல்ல நினச்சேன். நன்றி, வணக்கம்.